ஒரு நாள் ஒரு குரு தனது சீடர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். ரொட்டியை எப்படி சாப்பிட்டால் சுவையாக இருக்கும்? ஒரு மாணவன் வெண்ணெய் தடவி சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்றான். வேறொரு மாணவன் ஜாம் தடவி சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும் என்றான். இன்னும் பலர் பாலுடன் சாப்பிட்டால், தேனுடன் சாப்பிட்டால், சர்க்கரையுடன் சாப்பிட்டால் என்று அவரவர்களுக்கு தோன்றிய பதிலை கூறினர். இறுதியாக ஒரு மாணவன் எழுந்து, ரொட்டியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு சாப்பிட்டால்தான் மிகவும் சுவையாக இருக்கும் என்று கூறினான். குரு மகிழ்ந்து போய் அந்த மாணவனை பாராட்டினார். அவ்வாறு பாராட்டு பெற்ற மாணவர் யார் தெரியுமா? மனதை மட்டுமல்ல மக்களையும் திருத்த நினைத்த ஆன்மீகவாதி, உள்ள வலிமைக்கு இணையாக உடல் வலிமையையும் தூண்டிய பலசாலி, அரங்கிலும் அந்தரங்கத்திலும் நிறம் மாறாத நிஜ சாமி நரேந்திரன் என்று அழைக்கப்பட்ட சுவாமி விவேகானந்தர் தான் அந்த மாணவர். கோச் வண்டி ஓட்டுபவனாக வர வேண்டும் என்று நரேந்திரர் நினைத்தார். அப்பா விசுவநாத தத்தர் வழக்கறிஞராக்க முயற்சித்தார். தன் மகளை திருமணம் செய்து கொண்டால் ICS ஆக்குவதாக மாமனார் சொன்னார். என்னோடு இருந்து விடேன் என்று ராமகிருஷ்ணர் அழைத்தார். குரு ஆசைதான் கடைசியில் நிறைவேறியது. கடவுளை பார்த்திருக்கிறீர்களா? யாரை பார்த்தாலும் நரேந்திரர் கேட்கும் ஒரே கேள்வி இதுதான். பார்த்திருக்கிறேன், உனக்கும் காட்டுகிறேன் என்று சொன்னவர் ராமகிருஷ்ணர் மட்டுமே. சிலம்பு, மல்யுத்தம், நீச்சல், படகு ஓட்டுதல் போன்ற பயிற்சிகளை இளம் வயதிலேயே எடுத்துக்கொண்டவர். உடலை பலமாக வைத்து கொண்டால்தான் உள்ளம் பலமாகும் என்பது அவரது போதனை. எழுமின் விழுமின் குறிக்கோளை அடைய குன்றாமல் உழைமின் என்ற வார்த்தையை முதன் முதலாகச் சொன்ன இடம் கும்பகோணம். வெற்றிலை புகையிலை போடுவார். ராமகிருஷ்ணருக்கு ஆட்படும் முன் உல்லாசமாக இருந்தவன். அதன் பின்னும் பழைய பழக்கங்களை என்னால் விட முடியவில்லை. பெரும் லௌகீக இச்சைகளையெல்லாம் துறந்த பின் இந்த சிறிய விஷயங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் ஒன்றுதான் என்பதால் இவற்றை கைவிட முயற்சிக்கவில்லை என்று வெளிப்படையாக ஒப்புக்கொண்டவர். பிரிட்டிஷார் இந்தியாவை விட்டு சென்ற பின்னால் சீனாவால் நம் நாட்டுக்கு பேராபத்து நிகழும் என்று 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தீர்க்க தரிசனத்துடன் சொன்னது அவர்தான். அமெரிக்கா செல்லும் முன் கன்னியாகுமரி வந்தவர் கரையில் நின்று பார்த்தபோது தெரிந்த பாறைக்கு நீந்தியே போய் தியானம் செய்தார். அதுதான் விவேகானந்தர் பாறை. அமெரிக்காவிலிருந்து வரும்போது சென்னையில் தங்கிய இடம் கடற்கரை சாலையில் உள்ள விவேகானந்தர் இல்லம். காவி உடுத்தி கற்றை சடைமுடி வளர்த்து கமண்டலமேந்தி கானகத்தில் அத்துவான தனிமையில் கண்மூடி தவமிருக்கும் துறவை விவேகானந்தர் விரும்பவில்லை.
அவருடைய துறவு என்பது எல்லாவற்றையும் நீத்தலில்லை, சுயநலமின்றி அனைத்து உயிர்கள் மீதும் அன்பு செய்து ஆறத் தழுவி அவற்றின் நலனுக்காக தன்னை முற்றாக அர்ப்பணம் செய்வது. உன்னதமான இந்திய இளைஞனே, சமுதாய வீதியில் நீ கைவீசி நடக்கும்போது நீ மட்டும் தனியாக நடப்பதாக ஒருபோதும் சோர்ந்து விடாதே. உனக்கு பின்னால் இந்த மண்ணின் 5000 ஆண்டு மரபார்ந்த பெருமைகளும் தொடர்ந்து வருவதை உணர்ந்து நட என்றார் விவேகானந்தர். எது இந்த மண்ணின் மரபார்ந்த பெருமை? துறவும் தொண்டும் மட்டுமே இந்த அன்னை பூமியின் அரிய லட்சியங்கள் என்கிறார் விவேகானந்தர். நீங்கள் ரொம்பவும் வெளிப்படையாக பேசுகிறீர்கள், அப்படி பேசினால் யாராவது விஷம் வைத்து கொன்று விடுவார்கள் என்று மைசூர் மகாராஜா சொன்னபோது, நீங்கள் தவறாக நினைப்பீர்கள் என்பதற்காக சத்தியமற்ற வார்த்தைகளை என்னால் எப்படி பேச முடியும் என்று திருப்பி கேட்டார். குருதேவர் பரமஹம்சரின் பாதையில் சுவடு மாறாமல் கால் பதித்தவர் சுவாமி விவேகானந்தர். சிக்காகோ நகரில் அவர் ஆற்றிய ஆன்மீக உரைக்கு பின்னால் அமெரிக்கர்கள் அவரை வழிபாடு செய்தனர். பார்த்தவர் மயங்கும் பேரழகனாக விளங்கிய விவேகானந்தர் மீது ஒரு பெண் மையலுற்றாள். உங்களை மணக்க விரும்புகிறேன் என்று மனம் திறந்தாள். என்னை ஏன் நீங்கள் மணக்க விரும்புகிறீர்கள் என்று சுவாமி காரணம் கேட்டபோது, அறிஞராகிய உங்கள் மூலம் அறிவிற் சிறந்த குழந்தையை அடைய விரும்புகிறேன் என்றாள். அறிவார்ந்த பிள்ளையை பெறுவதுதான் உங்கள் ஆசை என்றால் இப்பொழுதே என்னை நீங்கள் மகனாக ஏற்கலாம் அன்னையே என்றார் ஆன்மீக துறவி விவேகானந்தர். பெண்கள் அனைவரையும் தாயாக பார்த்த ஞானி அவர். ஒரு விதவையின் கண்ணீரை துடைக்க முடியாத, ஓர் அனாதையின் வயிற்றில் ஒரு கவலம் சோற்றை இட முடியாத கடவுளிடத்திலோ சமயத்திலோ எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது என்று இவர் சொன்ன வார்த்தைகள் சீர்திருத்தவாதிகளையும் திரும்பி பார்க்க வைத்தது. பைத்தியம் பிடித்து போய் சமுதாயத்தை உதறிவிட்டு காட்டுக்கு ஓடி குகைகளில் வாழ்ந்து உயிரை விட வேண்டிய அவசியமில்லை. நாம் எங்கே இருந்தோமோ அங்கேயே இருப்போம். கண்ணால் காணும் உங்கள் சகோதரனிடம் உங்களால் அன்பு செய்ய முடியாது என்றால் கண்ணுக்கு தோன்றாத கடவுளிடம் நீங்கள் எப்படி அன்பு கொள்ள முடியும்? உங்கள் முன் தந்தை, தாய், நண்பன், குழந்தை என்று பல்வேறு உருவங்களில் தோன்றும் ஒவ்வொருவரும் அந்த அழிவற்ற ஆனந்த பொருளான கடவுளே என்று சுவாமி விவேகானந்தர் தெளிவுபடுத்துகிறார். சுவாமி விவேகானந்தர் தன் கனவின் கனவிலும் இன்ப நாட்டத்துக்கு இடம் தராதவர். இளம் பருவத்தில் தேர்வுக்கு படிப்பதற்காக பாட்டியின் வீட்டில் தங்கினார் விவேகானந்தர். படிப்பின் இடையே அவர் இனிமையாக பாடுவதில் ஈர்க்கப்பட்டு எதிர் வீட்டு இளம் விதவை அவர் மீது நேசம் வளர்த்து ஒரு நாள் இரவு யாரும் அறியாமல் அவரது அறைக்குள் நுழைந்து அவரை தன்வயப்படுத்த முயன்றாள். தாயே, இந்த இரவில் இப்படி நீங்கள் என் முன் வந்து நிற்பது முறையில்லை என்று சொல்லியபடி அவளுடைய பாதங்களில் விழுந்து பணிந்தார் நரேந்திரர் என்ற விவேகானந்தர். தவம் என்றால் எரிப்பது என்று பொருள். உலகியல் ஆசைகளை, புலன்களின் வேகத்தை, எதிர்மறை பண்புகளை எரிப்பதுதான் தவம். காமத்தை அடியோடு எரித்து அழிக்க முடிவு செய்த அந்த ஆன்மீக ஞானி தன் இளம் வயதில் கனன்று கொண்டிருந்த குளிர்காயும் அடுப்பின் மேல் ஆண் உறுப்பு படும்படி அமர்ந்து விட்டார். புண் ஆறுவதற்கு பல மாதங்கள் ஆனாலும் காமம் அந்த கணமே மனதிலிருந்து கழன்று விட்டது. விவேகானந்தரை போன்று வேடம் புனைந்து ஆன்மீக உரை நிகழ்த்துபவரெல்லாம் புலனடக்கம் பூண்ட மனித புனிதராக மாறிவிடக்கூடுமா? கேழ்வரகில் நெய்யென்றால் கேட்பவர்க்காவது புத்தி வேண்டாமா? காந்தி பிறந்த போர்ப்பந்தலிலிருந்து கைத்தடியுடன் வருபவரெல்லாம் காந்தியாக கூடுமா? ஆனால் நாம் திருவண்ணாமலையிலிருந்து வந்து ஓஷோவின் புத்தகங்களிலிருந்தும் ஜென் கதைகளிலிருந்தும் அரைகுறையாக அறிந்தவற்றை உளறிய ஓர் இளைஞனை கடவுளின் அவதாரமாக கொண்டாடி எந்த ஞானத்தின் சுவடும் படியாதவனின் பாதங்களில் கோடிக்கணக்கில் கொட்டி குவித்த பேதைகளாக பாழாய்ப்பட்டு போனோம். பரமஹம்சரும் விவேகானந்தரும் ரமணரும் தங்களை அவதாரங்கள் என்று ஒருபோதும் அறிவித்ததில்லை. அவர்களுடைய நிழலை கூட தீண்ட தகுதியற்ற மிக சாதாரண போகிகள் தங்களை பகவான்களாகவும் கடவுளாகவும் அறிவித்துக் கொண்டதற்கு நம் அறியாமையும் மந்தை மனோபாவமும் தானே முதல் காரணம். இந்தியாவில் 30 கோடி வேதாந்திகள் இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தில் ஒருவன் ஆன்ம ஞானம் பெற்றால் கூட இந்த உலகம் விரைவில் பெரிய மாறுதலை அடைந்துவிடும். நம்மளவில் ஆன்மீகம் என்பதெல்லாம் வெறும் சாஸ்திர அறிவு, வெறும் வாய் ஜம்பம். ஒருவனுக்கு நன்றாக பேசத் தெரிந்தால் போதும், அவனை ஆன்மீகவாதி என்போம். இது ஆன்மீகமும் அல்ல, மதமும் அல்ல. வார்த்தைகளை அற்புதமாக ஒன்று சேர்க்கும் திறமை, பேச்சாற்றல், புத்தகங்களுக்கு பல விதங்களில் விளக்கங்கள் தரும் சாதுரியம், மக்களுக்கு மகிழ்ச்சி தர மட்டுமே பயன்படும். ஆனால் இவை ஆன்மீகமாகாது என்று விவேகானந்தர் சொன்னதை நவீன நித்யானந்தர்களோடு சேர்த்து சிந்திப்பது நல்லது. புத்தகத்தில் இருக்கிறது, பிறர் சொன்னார்கள் என்பதற்காக எந்த தத்துவத்தையும் ஏற்காதீர்கள். நீங்களே பகுத்தறிந்து சோதனை செய்து பார்த்து எதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன ஒரே ஆன்மீகவாதி விவேகானந்தர். விவேகானந்தரின் சாரம்சம் இதுதான். முதலில் உங்களிடமே நம்பிக்கை கொள்ளுங்கள், அதன் பின் ஆண்டவனை நம்புங்கள். உணர்வதற்கு இதயமும் எண்ணுவதற்கு அறிவும் உழைப்பதற்கு உறுதியான உடலும் நமக்கு வேண்டும். இதயத்துக்கும் அறிவுக்கும் போராட்டம் மூலுமானால் இதயத்தை பின்பற்றி நடங்கள் என்று சொன்னவர் விவேகானந்தர். விவேகானந்தரை இன்று நாம் பலவிதங்களில் கொண்டாடுகிறோம். வெறும் கொண்டாட்டங்களில் மட்டும் அந்த மாமனிதர் திருப்தி அடைய மாட்டார். மாறாக அவர் மூட்டிவிட்ட அக்னியை இன்று மக்கள் தங்கள் நெஞ்சங்களில் வைத்துக் கொண்டால் அவர்களது அறியாமை இருளை அகற்றிவிடும். அரசியலில், சமுதாயத்தில், தனி மனித வாழ்வில் படிந்துவிட்ட அசுத்தங்கள் அத்தீயில் தூசாகும்.